சாதனையாளர்களுக்கும் சாதாரண மனிதர்களுக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய வித்தியாசமே அவங்க தோல்வியை எப்படி ஹேண்டில் பண்றாங்க அப்படிங்கிறது தான். ஏன்னா யாரும் தோல்வியை சந்திக்காம ஜெயிக்கவே முடியாது. அந்த தோல்வியையும் ஒரு வாய்ப்பாக, அது ஒரு ஃபீல்டு அட்டம்ப்டாக பார்க்கிறவன் தான் அதை வந்து அந்த வெற்றியை வந்து அடைய முடியும். அந்த மாதிரி இதை உண்மை அப்படின்னு நிரூபிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சாதனையாளருடைய வாழ்க்கையை பத்தி தான் இன்னைக்கு பதிவுல நாம பார்க்க போறோம். அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இது தடம் யூடியூப் சேனல். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதிப்பவன் மாமனிதன். இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். ஆப்பிள் கம்பெனி நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். டெக்னாலஜியில இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு உயரத்துல இருக்கக்கூடிய வேர்ல்டுல ஒன் ஆஃப் the best கம்பெனிஸாக இருக்கக்கூடிய இந்த ஆப்பிள் நிறுவனம் 1976ல தொடங்கப்பட்ட போது அதுல வந்து அதை தொடங்கினவர்கள் கோ ஃபவுண்டர் ஆனவர், மிக முக்கியமானவர் stevejobs. இன்னைக்கு வரைக்கும் அவரைத்தான் நாம வந்து ஆப்பிள் நிறுவனத்தினுடைய முகமாக நாம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு மட்டும் இல்லைங்க, அன்னைக்கு இந்த கம்பெனி ஆரம்பிச்ச காலத்துல இருந்தே அந்த ஆப்பிள் கம்பெனியுடைய அந்த ப்ராடக்ட்ஸுக்கான சக்சஸ்க்கான மிக முக்கிய காரணம் இந்த stevejobs உடைய திறமையும் அவருடைய அந்த விஷனரியும் தான். அதுதான் அந்த கம்பெனியை ரொம்ப சீக்கிரத்திலேயே ஒரு மிகப்பெரிய உயரத்துக்கு கொண்டு போயிட்டு இருந்துச்சு. அந்த கம்பெனி ஆரம்பிச்ச 10 வருஷங்கள்லயே நல்ல ஒரு டெவலப்மெண்ட் நோக்கி போயிட்டு இருந்துச்சு. பட் அந்த சூழ்நிலையில அந்த stevejobsக்கும் அந்த கம்பெனிக்குமே ஒரு பிரச்சனை ஏற்பட்டுச்சு. அதுவும் எப்படி stevejobs அந்த கம்பெனிக்காக பெப்சியில இருந்து கொண்டு வந்த அப்பாயிண்ட் பண்ண ஒரு சிஇஓக்கும் stevejobsக்கும் பிரச்சனையாகி அந்த கம்பெனியில இருந்து ஸ்டீவ் ஜாப்ஸே வெளியேற வேண்டிய ஒரு நிலைமை, ஒரு சூழ்நிலை உருவாச்சு. நினைச்சு பாருங்க, நம்ம உருவாக்குன ஒரு கம்பெனி அதை நம்மளே வந்து வெளியேற்றிருச்சு, அப்படி ஒரு சூழ்நிலை நமக்கே வந்துருச்சு அப்படிங்கிறது எவ்வளவு வேதனையான விஷயம். ஸ்டீவ் ஜாப்ஸும் அதே தான் சொல்லியிருந்தார். அந்த பீரியட் வந்து என்னுடைய லைஃப்ல ரொம்ப ஒரு கஷ்டமான காலகட்டம். அப்போ அதை நினைச்சு நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஆனா இப்போ நான் வந்து அது என்னுடைய வாழ்க்கையில நடந்த ஒரு பெஸ்ட் திங்காக தான் அதை நினைக்கிறேன் அப்படின்னு அதுக்கப்புறம் stevejobs சொல்லியிருந்தார். ஏன்னா அது வெளியே வந்ததை ஒரு தோல்வியா நினைக்கல, அதையும் ஒரு வாய்ப்பாக பயன்படுத்திக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து அவர் தன்னுடைய திறமைகளை வந்து வேற நிறுவனங்கள்ல காமிச்சு அதுக்கப்புறம் 2 மிகப்பெரிய நிறுவனங்களை தொடங்கினார். நெக்ஸ்ட் அப்படிங்கிற ஒரு டெக்னாலஜி ஃபர்ம் ஒன்று தொடங்கினார். அதுக்கப்புறம் Pixar அப்படிங்கிற ஒரு அனிமேஷன் டெக்னாலஜியை இது பண்ணக்கூடிய ஒரு கம்பெனியும் தொடங்கினாரு. அது வந்து இந்த வால்ட் டிஸ்னியோட சேர்ந்ததை தொடங்கி அனிமேஷன் இண்டஸ்ட்ரியிலையும் ஒரு மிகப்பெரிய புரட்சியை உண்டு பண்ணி அந்த 2 கம்பெனிகளையும் பீக்குக்கு கொண்டு போனாரு stevejobs. அந்த வெளியே வந்த அந்த ரிஜெக்ஷனையும் தன்னுடைய ஒரு திறமைக்கு கிடைச்ச ஒரு வாய்ப்பா நினைச்சுக்கிட்டு தன்னுடைய திறமையை வேற இடத்துல காமிச்சு அந்த நிறுவனங்களையும் நம்பர் 1 கொண்டு வந்தாரு stevejobs.
இப்படி தோல்வியையும் ஒரு வாய்ப்பா நினைச்சு மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைஞ்ச stevejobs அவருடைய வாழ்க்கையில மீண்டும் ஒரு திருப்பு முனை வந்துச்சு. அதாவது இந்த அவரை டெவலப் பண்ண அந்த உருவாக்கின அந்த பிக்சார் கம்பெனியை மறுபடியும் இந்த ஆப்பிள் நிறுவனம் வாங்கினாங்க. 1990கள்ல 1995 அந்த பீரியட்ல இந்த பிக்சார் நிறுவனத்தை ஆப்பிள் நிறுவனம் வாங்குறாங்க. இது மூலமாக மறுபடியும் ஆப்பிள் நிறுவனத்துக்குள்ள stevejobs வர்றாரு. பட் இப்போ அந்த ஆப்பிள் நிறுவனம் மிக மோசமான ஒரு காலகட்டத்தை சந்திச்சுக்கிட்டு வர்றாங்க. அது அப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு பேட் ஃபேஸ், ஒரு பினான்சியலி பயங்கரமான லாஸை ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க ஆப்பிள். இப்போ அதை மறுபடியும் மீட் எடுக்க வேண்டிய ஒரு வாய்ப்பும் ஒரு கடமையும் ஸ்டீவ் ஜாப்ஸுக்கு வருது. இந்த ஆப்பிளுடைய மோசமான நிலைமைக்கு பல காரணங்கள் இருந்துச்சு. அதுல எல்லாத்தையும் என்ன ஏதுன்னு அலசி ஆராய்ஞ்சு அதை ஒண்ணுன்னா சரி பண்ணாரு. ரொம்ப முக்கியமான காரணம், நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து அப்ப ஆப்பிள் லான்ச் பண்ணி அதுல வந்து எதையுமே சக்சஸ் பண்ண முடியாம நிறைய விஷயங்களை மாட்டிக்கிட்டு இருந்தாங்க. அதை முதல்ல stevejobs இதைத்தான் சரி பண்ணாரு. நாலே நாலு ப்ராடக்ட் கேட்டகரி தான், ஒரு டெஸ்க்டாப், ஒரு லேப்டாப், அது போக வேற ரெண்டு சப்போர்ட்டிங் டெக்னாலஜிக்கல் கேட்ஜெட்ஸ், அந்த மாதிரி ஒரு 4 ப்ராடக்ட் கேட்டகரியை மட்டும் கொண்டு வந்து இதுல கஸ்டமருக்கு ஃபுல் சாட்டிஸ்பாக்சன், ஃபுல் குவாலிட்டி கொடுக்கறது மட்டும்தான் நம்மளோட நோக்கம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ப்ராடக்ட் கேட்டகரியை முதல்ல ஒழுங்கு பண்ணாரு. அதுக்கப்புறம் stevejobs பண்ண ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, அன்னைக்கு டேட்ல ஆப்பிளுடைய மெயின் காம்படிட்டராக இருந்த மைக்ரோசாஃப்டுடைய ஒரு மைக்ரோசாஃப்ட் கூட ஒரு டீல் போட்டு அவங்களுடைய $150 இன்வெஸ்ட்மெண்ட்டை, $150 மில்லியன் இன்வெஸ்ட்மெண்ட்டை கம்பெனிக்குள்ள கொண்டு வராரு. வேற யாராலையும் இதை செஞ்சிருக்க முடியுமான்னு தெரியல. பட் stevejobs அந்த மேஜிக்கை செஞ்சு காமிச்சாரு. அது மட்டும் இல்லாம அந்த கம்பெனியுடைய அந்த என்விரான்மெண்ட்டையே மாத்தினாரு. அந்த டெக்னாலஜி எல்லா டீமையும் டெவலப் பண்ணி யார் யார் தேவையில்லை அவங்களெல்லாம் விட்டுட்டு யார் தேவையோ நல்ல இனோவேஷனோட இருக்கக்கூடிய ஆட்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு பூஸ்ட், அவங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பை கொடுத்து கம்பெனியுடைய அந்த எக்கோசிஸ்டத்தையே மாத்தினாரு stevejobs. அதுக்கப்புறம் அந்த ஆப்பிள் நிறுவனம் லாஸை நோக்கி போயிட்டு இருந்த அந்த ஆப்பிள் நிறுவனத்தை தடுத்து நிறுத்தி மறுபடியும் வெற்றி பாதைக்கு அழைச்சிட்டு வந்ததோட நிக்காம அதை உச்சத்துக்கும் கொண்டு போனாரு stevejobs. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக 1998ல மேக்கின்டாஷ் 1 அப்படிங்கிற சீரீஸ், அதுக்கப்புறம் 2001ல ஐபாட் அண்ட் ஐடியூன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வரிசையா ப்ராடக்ட்ஸ், புது புது ப்ராடக்ட்ஸ் கஸ்டமருக்கு ரொம்ப குவாலிட்டியான கஸ்டமர்ஸ் விரும்பக்கூடிய அவங்களுக்கு முழு திருப்தியையும் கொடுக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸை வரிசையா லான்ச் பண்ணி ஆப்பிள் நிறுவனத்தை உலகின் நம்பர் 1 டெக்னாலஜி நிறுவனமாக மறுபடியும் கொண்டு போனாரு stevejobs. விழுந்த இடத்துலதான் எந்திரிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதைத்தான் stevejobs செஞ்சிருக்காரு. அவர் அந்த ஆப்பிள் நிறுவனத்திலிருந்து வெளியே போனப்ப ஓபன் பண்ண அந்த நெக்ஸ்ட் ஆகட்டும், Pixar ஆகட்டும், ஆப்பிள் நிறுவனத்துக்கு ஈக்குவலாக புதுசா ஒரு கம்பெனியை போட்டியா கொண்டு வந்திருந்தா கூட இன்னைக்கு இது அவருடைய பெரிய சக்சஸா இருந்திருக்காது. பட் அவர் மறுபடியும் ஆப்பிள் நிறுவனத்துக்கு வந்து அதை லாஸ்ல இருந்து காப்பாத்தி மீட்டு மீண்டும் நம்பர் 1 பொசிஷனுக்கு கொண்டு போனார்ல, அதுதான் அவருடைய சக்சஸ், உண்மையான சக்சஸ். அதுதான் இன்னைக்கும் அவர் இறந்து போய் கிட்டத்தட்ட 15 வருஷங்கள் ஆனாலும் இன்னைக்கும் ஆப்பிள் நிறுவனத்துடைய முகமாக நாம் அவரை பார்க்கிறோம்னா அதுக்கு அவர் உருவாக்கின, அவர் ஏற்படுத்தின அந்த சக்சஸ் தான் காரணம். ஸோ தோல்விங்கிறது ஒரு வாய்ப்பு தான். அந்த வாய்ப்புலையும் நாம எப்படி பயன்படுத்திக்கிட்டு நாம ஜெயிக்கிறோம் அப்படிங்கிறது தான் stevejobs நம்ம எல்லாத்துக்கும் சொல்லக்கூடிய ஒரு இன்ஸ்பிரேஷன். இந்த பதிவு உங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற சுவையான ஒரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தடம் பதிப்போம்.